Welcome to JJ Royal Dental Clinic. நான் உங்கள் பல் மருத்துவர் ஆலன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய கேள்விகளுக்கு எங்களுடைய பதிவுகள். ஸோ நான் ப்ரீவியஸாக ஞானப்பல் பற்றின ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தேன். அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, 4 நாட்களுக்கு முன்பு எனக்கு விஸ்டம் டூத் ரிமூவ் பண்ணி ஸ்டிச் போட்டிருந்தாங்க. இன்னும் 3 நாளில் தையல் பிரிக்கணும். ஆனால் இப்போது மவுத் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ விஸ்டம் டூத் எடுத்த பிளேஸில் ஒரு குழி மாதிரி இருக்குது. அந்த குழி நாளடைவில் மறைந்து விடுமா? ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஓகே, உங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பொதுவாகவே நம்ம விஸ்டம் டூத் ரிமூவ் பண்ணாலே ஒரு 5 days to 7 டேஸ்க்கு அந்த தையல் அங்கேயே தான் இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட் அதில் போகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், ஃபாஸ்ட் ஹீலிங் ஆகிறதுக்காகவும், அந்த கம்ஸ் உடனே நல்லா டைட்டாக லாக் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காகவும். ஸோ அந்த ஸ்டிச்சஸ் வந்து தேவைப்பட்டால் இன்னும் ஒரு 2-3 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுக்கு அது ஒழுங்காக ஆறாமல் இருந்துச்சு அப்படின்னா, அந்த குழி மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்களே, அது கண்டிப்பாகவே உடனே ஆறிடும். ஸோ ஒரு புண்ணு மாதிரி அதை நினச்சிக்கோங்க. அது ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா அவ்வளோ பெரிய பல் இருந்தது அந்த இடத்துல. ஸோ அந்த பல் எடுத்துட்டா அந்த ஸ்பேஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது, ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி. ஸோ அந்த இடத்துல நல்லா அந்த கம்ஸ் நல்லா திக்கன் ஆகும். ஸோ தேவைப்பட்டால் உங்களுடைய டென்டிஸ்ட் உங்களுக்கு அந்த இடத்துலையே டேரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய ஜெல்லெல்லாம் இருக்குது, அது கூட உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ don't worry, உங்களுக்கு அது ஆறிடும். அடுத்த கேள்விக்கு போகலாம். நான் பல் வலிக்குதுன்னு போனேன், எங்கள் ஊரில் டேப்லெட் கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு 2 இயர்ஸ் கழித்து திருப்பி வலிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, எதுக்கு இப்போ திருப்பி வலிக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த டேப்லெட்ஸ் கொடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த வலி உங்களுக்கு கொஞ்சம் சப்சைட் ஆகணும் அப்படின்றதுக்காகவும், மேபி ஜாஸ்தியான இன்ஃபெக்ஷன் அந்த நேரத்தில் இருந்திருக்கலாம். ஸோ ரொம்ப அன்பேரபிள் பெயினாக இருந்திருக்கலாம், மவுத் உங்களுக்கு ஓப்பன் பண்ணாத அளவுக்கு இருந்திருக்கலாம், வீக் ஏதாவது வந்திருக்கலாம், சாப்பிட முடியாத அளவுக்கு இருந்திருக்கலாம், கடிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இதனால உங்களுக்கு அந்த நேரத்தில் டேப்லெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் பெட்டர் நீங்கள் திருப்பி ரீசெக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த சதையை மட்டும் எடுக்கணுமா இல்லை அந்த பல்லையும் எடுக்கணுமா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா அந்த அந்த அன்னைக்கு கொடுத்த மெடிசன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த வலி குறைக்கிறதுக்காலே ஒழிய அந்த பல்லே ஃபுல்லாக சரியாகுமானா கிடையாது. ஸோ விஸ்டம் டூத் பிரச்சனை கொடுக்கலன்னா விட்டுறலாம். பட் நம்மளுக்கு அது ஏதாவது இஷ்யூ கொடுக்குது அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணுறது தான் அட்வைசபிள். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, பல் எடுக்காமல் எதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா பல் எடுக்காமல் என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு அந்த பல்லு பிரச்சனை தரலன்னா நம்ம அதை எடுக்கவே தேவையில்லை. பட் நம்மளுக்கு அது கடிக்கும் போது, சாப்பிட்ற போது, இல்லை ஏதாவது வீக்கம் தருது, மவுத் ஓப்பன் பண்ண முடியல வைடா அப்படின்னா நம்மளுக்கு அது பிரச்சனை கொடுக்குதுன்னு தான் அர்த்தம். ஸோ பிரச்சனை கொடுத்துச்சுன்னா எடுத்துடுங்க. பிரச்சனை கொடுக்கலன்னா நீங்கள் கவலையப்பட வேண்டாம். கரெக்டான ப்ரஷிங் டெக்னிக் ஃபாலோ பண்ணி அதை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இது போன்ற உங்களுக்கு பல டவுட்டுகள் இருக்கும். அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு நாங்கள் வீடியோ மூலியமாக உங்களுக்கு பதில் சொல்கிறோம். நன்றி.